வணக்கம். தமிழர்கள் வாணிபம் செய்ததுக்கான செய்திகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்போ தரைவழி போக்குவரத்து, கடல்வழி போக்குவரத்துங்கிறப்ப தரைவழி போக்குவரத்தில் ஆங்காங்கே இன்றைக்கு நம்ம பார்க்குறோம். எப்படின்னா, அந்த அறிவிப்பு பலகைகள் பலகைகள் இருக்கும். தருமபுரியில் கூட ஒரு வித்தியாசமான ஒன்றை நம்முடைய வேதாசலம் அவர்கள் காண்பிச்சார், சொன்னார். நானே அதை நேரில் பார்த்தேன். மயில்கல் இருக்கு இல்லையா, அந்த மயில்கல்லில் அவங்க இப்படி இப்படி வடிச்சிருக்கிறாங்க. என் உயரத்துக்கு இருக்குது அந்த மயில்கல், இப்படி நிற்கிது. இப்போ மயில்கல்லில் சென்னை முந்நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் போடுவோம் பாருங்கள், அது மாதிரிலாம் எழுத்தில் போடாமல் அது எப்படின்னா அந்த மயில்கல் நிற்கிது, அதில் சில குழிகள் வச்சுருக்கிறாங்க, காற்று போகிற மாதிரி குழிகள் இருக்குது. அது தள்ளி கீழே விழுந்துடாமல் காற்று உள்ளே ஓடி போகும். சரி, அந்த குழிகளுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னா, அந்த இடத்துலேருந்து தர தருமபுரி அதிகமான ஆண்ட பகுதி இல்லையா, அதனால் அந்த அந்த இடம் எவ்வளோ தூரங்கிறதுக்கு அந்த குழிகளை எண்ணி பார்த்தா போதுமா. பார்வை இல்லாதவர்களும் படிக்க தெரியாதவர்களும் இருந்தாலும் கூட அதை பார்த்து போய்விடலாமா. எவ்வளோ ஆச்சரியமான செய்தி பாருங்கள். அந்த அதியமான் கோட்டைக்கான இடத்தை இன்றைக்கி வச்சுருக்கிறாங்க. அதியமானுடைய நகரமாக விளங்கியது தகடூர். அந்த தகடூர் தான் இன்றைக்கு தருமபுரியாக சொல்லப்படுகின்றது. இப்போ பாருங்கள், நமக்கு போகிறதுக்கான தரைவழி போக்குவரத்தில் பாதையில் அங்கங்கே மைல்கல்கள், கிளை பிரிகிற இடம் இதெல்லாம் கூட இருக்கும். அதை வச்சுக்கிட்டு பயணப்படலாம். சரி, கடல் வழியாக போகிற போது எப்படி நமக்கு திசை காட்டிகள் இருக்கும்? இது ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி. தரைவழியில் போகிற போது ஒன்றும் இல்லைன்னா ஒரு ரெண்டு பேர்கிட்ட கூட கேட்டுட்டு கூட போயிடலாம். ஆனால் கடலில் போகிற போது என்ன, கடல் பயணம் சாதாரணம் இல்லைங்க. அது தமிழர்கள் எவ்வளவு முன்னோடிகளாக திறந்திருக்காங்க. ஒரு மாதம் பேசலாம் கடல் பயணம் பற்றி, கடல் போர்கள் பற்றி அவ்வளோ பேசலாம். அந்த கடல் போர்கள்லாம் எதுக்காக நடந்ததுன்னா, பைரேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கொள்ளைக்காரர்களை அடக்கிய பெருமை ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் தான் உண்டு. சரி, இவர்கள் பயணப்படுவதற்கு முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, தமிழர்கள் வந்து காற்றுக்கு பேர் வைத்திருந்தார்கள். அதாவது வடக்கிலிருந்து வீசினால் வாடை, தெற்கிலிருந்து வீசினால் தென்றல், கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல், மேற்கிலிருந்து வீசினால் கோடை. காற்றுக்கு பேர். அப்போ இந்த கோடைகால காற்றே அப்படின்னா அது என்னென்னா மேற்கிலிருந்து வீசுதுன்னு அர்த்தமா. இந்த காற்றினுடைய தன்மையை அறிந்து வைத்துக்கொண்டு பாய்மரை விரிச்சா தானே போய் சேருங்கிறாங்க. அப்போ காற்றை அவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க ஒன்று.
இன்னொன்று என்ன, நட்சத்திரங்களை வச்சு அவங்க கண்டுபிடிச்சாங்க. பகல் நேரத்தில் சூரியனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், சூரியன் இருக்கிறத வச்சு கிழக்கு மேற்கு தெரியும். இரவு நேரத்தில் நட்சத்திரங்களை வச்சு, விடிவெள்ளியை வைத்துக்கொண்டு, சப்தரிஷி மண்டலத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து வியாழ கிரகத்தை வைத்துக்கொண்டு சென்றார்கள். சரி, அது தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, கடல் வழியாக பயணப்படுறதுக்கு திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர்கள் பயன்படுத்திய ஒரு உயிருள்ள விலங்கு எதுனா தேவாங்கு. தேவாங்குங்கிற ஒரு விலங்கு. இது யார் எழுதுகிறா? பிஎல் சாமி என்கின்ற லூர்து சாமி ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து சங்க இலக்கியத்தில் விலங்கினங்கள் அப்படின்னு அந்த ஒரு ஆய்வில் எழுதியிருக்கிறார். தேவாங்கு என்கின்ற அந்த விலங்கினம் இரவில் மட்டுமே இரை தேடக்கூடியது. அதுக்கு சூரிய வெளிச்சம் பிடிக்காது. அதனால் அது என்ன பண்ணுவாங்கன்னா, அதை எப்போ இறக்கி வச்சாலும் அது என்ன செய்யுமா, சூரியன் கிழக்கில் தோன்றதுனா மேற்கு நோக்கி உட்காருமா. அது மேற்கு நோக்கி உட்காருவதை வைத்துக்கொண்டு எப்படி திசைமானி வடக்கு நோக்கி காட்டுகிறதோ அதுபோல் மேற்கை தெரிந்து கொண்டு மேற்குக்கு எதிர் திசை கிழக்கு, பிறகு வடக்கு தெற்கு தே கண்டுபிடிச்சிருவாங்களாம். இதில் கூட ஒரு மாணவர் கேட்டார், அது தே இறந்து போச்சுன்னா என்னய்யா பண்ணுறதுன்னு கேட்டார். நான் சொன்னேன், அப்படி இல்லை, குடும்பத்தோடு தான் கூட்டிகிட்டு போவாங்க, அது சரியாக இருக்கும். சரி, இன்னொன்று என்ன, ஒரிசா பாலு அவர்கள் இன்னொரு அற்புதமான செய்தியை சொன்னார். என்ன அப்படின்னா, கடல் ஆமைகள் இருக்கு இல்லையா, அந்த கடல் ஆமைகளுடைய பயண பாதை இருக்கான். அந்த பயணப்பாதையை வைத்துக்கொண்டு நம்முடைய முன்னோர்கள் அதை தெரிந்து கொண்டு திசையை கண்டுபிடித்தார்களாம். பாருங்கள், ஊர்ந்து செல்லக்கூடிய ஆமை, அதே மாதிரி இரவில் பயணப்படக்கூடிய தேவாங்கு, இன்னும் சில வகையான பறவைகள், கடல் பறவைகள், இந்த பறவைகள் இருந்தால் இந்த ஏரியா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கிறாங்க. அப்போ இவையெல்லாம் அவர்கள் இயற்கை சார்ந்தே வைத்திருந்தார்கள். இயற்கையை அவர்கள் நேசித்ததன் காரணமாக, உயிர்களை அவர்கள் நேசித்ததன் காரணமாக அவர்கள் பயணப்பட்டார்கள். எனவே திசை அறிந்தார்கள், காற்றை அறிந்தார்கள், பயணப்பட்டார்கள், போர் செய்தார்கள், குடிநீர் கொண்டு சென்றார்கள், மருத்துவர்கள் உடன் சென்றார்கள், அவர்களுக்கு சோர்வு ஏற்படாமல் இருப்பதற்கு கலைஞர்களும் உடன் சென்றிருக்கிறார்கள், உணவையும் எடுத்து சென்றிருக்கிறார்கள், ஆங்காங்கே நல்ல தண்ணீர் கிடைக்கின்ற இடத்தையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட ராமேஸ்வரத்தை சுற்றி நல்ல தண்ணி தீவுன்னு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ பாருங்கள் எத்தனை விஷயங்கள் இருக்குன்னு. நம்முடைய முன்னோர்களுடைய இந்த நான் சொல்கிற செய்தி எல்லாமே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இவர்கள் பயணப்பட்ட செய்தியை நான் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நமக்கு ஜிபிஆர்எஸ் இருக்குது, ஜிபிஎஸ் இருக்குது, எல்லாவற்றையும் கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகள் இருக்குது. நம்முடைய பயணம் எளிதாயிற்று. ஆனால் அன்றைக்கு பயணப்பட்டார்கள். முசிறியிலிருந்து ஒரு வணிகன், கேரள நாட்டு முசிறியிலிருந்து ஒரு வணிகன் எகிப்திற்கு சென்று வந்திருக்கிறான்ங்கிற செய்தி சொல்லப்படுகிற போது அதனுடைய பெருமை நமக்கு தெரிகின்றது. தமிழர்களின் உயர்வுக்கு முக்கிய காரணம் வணிகம் தாங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.